அனைவருக்கும் வணக்கம். மார்கழி திருநாளின் 27ஆம் நாள் ஆன்மீக வரலாற்றில் கூடாரவல்லி என்று போற்றப்படும் மிக உயர்ந்த மிக இனிமையான நாள். திருப்பாவையின் 27வது பாசாரம் கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா என்று தொடங்குகிறது. இது ஒரு உணவுக்கான வேண்டுதல் அல்ல. இது ஒரு ஜீவாத்மா பரமாத்மாவுடன் ஒன்றாகும் ஆனந்த தருணத்தின் கொண்டாட்டம். கூடாரை என்றால் யார்? இறைவனை இன்னும் முழுமையாக அடையாத ஜீவர்கள்தான். அவர்களை கோவிந்தன் எப்படி வெல்கிறான்? போர் செய்து அல்ல, அதிகாரம் கொண்டும் அல்ல, தன் அன்பாலும் கருணையாலும். உலகம் அதிகாரத்தால் வெல்லப்படுகிறது, ஆனால் இறைவன் அன்பால் மட்டுமே வெல்லப்படுகிறான். அந்த தெய்வீக வெற்றியையே கூடாரவல்லி அப்படின்னு சொல்கிறோம். இப்போது இந்த பாசுரத்தின் அழகான வரலாற்றை பின்னணியை பார்ப்போம். ஆண்டாள் நாச்சியார் திருமாலிருஞ்சோலை அழகரிடம் இப்படி பாடுகிறார். அதாவது, 100 தடா நிறைந்த அக்கார வடிசல், 100 தடா நிறைந்த வெண்ணெய். இது ஒரு நேர்த்தி கடன் தான். ஆனால் ஆண்டாள் ரங்கநாதருடன் ஐக்கியமானதால் அந்த நேர்த்தி கடன் நிறைவேறாமல் இருந்தது. பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு வந்த ஸ்ரீ ராமானுஜர் ஆண்டாளின் அந்த ஆசையை தன் ஆசையாக கொண்டு அழகருக்கு 100 தடா அக்கார வடிசலும் 100 தடா வெண்ணையும் சமர்ப்பித்து அந்த தெய்வ நேர்த்தி கடனை நிறைவேற்றினார். இதனால் மகிழ்ந்த ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ராமானுஜரை என் அண்ணாவே என்று அழைத்ததாக வரலாறு கூறுகிறது. இதனால்தான் மார்கழி 27ஆம் நாள் அக்கார வடிசல் வைபவம் அவ்வளவு புனிதமாக கருதப்படுகிறது. இப்போது அக்கார வடிசலின் ஆன்மீக அர்த்தத்தை பார்ப்போமா? ஆண்டாள் சொல்கிறார், மூடனை பெய்து முழங்கை வழிவார. அதாவது அக்கார வடிசல் சாதாரண பொங்கல் அல்ல. அரிசியும் பருப்பும் தண்ணீரில் அல்ல, முழுவதும் பாலில் வேகப்படுகிறது. இதன் அர்த்தம்தான் என்ன? ஒரு பக்தன் உலக மாயையில் வேகாமல் ஞானம் என்னும் பாலில் பக்குவமடைய வேண்டும். மேலும் நெய் முழங்கை வரை வழிவது இறைவனின் அருள் நமக்கு கணக்கின்றி பொழிவதை குறிக்கிறது. நம்ம ஒரு சிறிய பாத்திரம், அருள் அளவில்லாதது. அது ஊற்றப்படும் போது வழிந்தோடி நம்மையே தெய்வீக ஆனந்தத்தில் நனைக்கிறது. கூடியிருந்து குளிர்ந்தேலோர், இதுவே இந்த விரதத்தின் இறுதி இலக்கு. தனி மனித முன்னேற்றம் மட்டுமல்ல, சமூகம் ஒன்றாகச் சேர்ந்து அந்த இறைவனின் அருளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். வேற்றுமைகளை மறந்து ஒருமித்த மனதுடன் இறைவனை சரணடையும் போது கிடைக்கும் அந்த மன அமைதியே உண்மையான குளிர்ச்சி.
இந்த கூடாரவல்லி நன்னாளில் அக்காரவடிசல் என்ற அந்த திவ்யமான பிரசாதத்தை சுவைக்கும் போது அதன் இனிமையைப் போல் நாம் சொல்லும் செயலும் இனிமையாக மாற வேண்டும். இறைவனின் அருள் நம் வாழ்வில் நெய்யைப் போல தாராளமாக வழிந்தோட வேண்டும் என்று வேண்டி நிறைவு செய்கிறேன்.